இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
லேபோ அம்பாங்கில் பாரம்பரியமிக்க புங்காராயா உணவகத்தை மாண்புமிகு பிரபாகரன் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். லெபோ அம்பாங்கில் பாரம்பரியமிக்க புங்காராயா உணவகத்தை பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் இன்று அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். தலைநகரில் குறிப்பாக லெபோ அம்பாங்கில் பல ஆண்டுகளாக இயங்கி வரும் புங்காராயா உணவகம் இப்போது புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அழகான மேஜை நாற்காலிகள், குளிர்சாதன வசதியுடன் பூங்காராயா உணவகம் விளங்குகிறது. சுவை மாறாத வாழை இலையில் இன்னமும் உணவு பரிமாறப்படுகிறது. சுவைமிக்க சைவம் மற்றும் அசைவ உணவுகள் அனைத்தும் இங்கு பரிமாறப்படுகிறது. காலையில் அருமையான தோசை, இட்லி, வடை, மதியம் பல்வேறு சுவைமிக்க உணவுகள் அனைத்தும் வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறுகிறோம் என்று பூங்காராயா உணவக உரிமையாளர்கள் பாலா மற்றும் பாரதி ஆகியோர் தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் பாரதி ராஜா. இந்த கடை எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பழைய கடை. தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கேஎல் ஆரம்பித்தார். நான் இப்போ கண்டினியூவாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம கடை வாழையில சாப்பாடு, பாரம்பரிய உணவகம். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும் கேஎல்ல உள்ளவங்களுக்கு. இப்போ கடையை ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் மாடர்னாக செஞ்சுருக்கேன். இது எங்கள் தாத்தா அவங்களோட பேர பிள்ளைங்க இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. செட்டிநாட்டு உணவு, செட்டிநாட்டு வகையில் எல்லா கறிகளும் இருக்கும். குடல், தலைக்கறி, ரத்தம், நாட்டுக்கோழி வறுவல், நாட்டாடு வறுவல் எல்லாமே இருக்கும். All Chettinad style, all all food எல்லாம் செட்டிநாடு ஸ்டைல் தான். வந்து ஒரு டைம் டேஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அது இல்லாமல் தந்தூரி சிக்கன், ரொட்டி சென்னை, நான், west north Indian style food all எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ரிவ்யூ கொடுங்க.
ஹாய், வணக்கம். என் பேர் பாலா. நம்ம இங்கே புங்கராயா கடை இன்னைக்கு நியூ புங்கராயாவாக திறந்திருக்கோம். புங்கராயா கடை யார் யாருக்கும் தெரியாத கடை இல்லை. இங்கே லெபோம்பாங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து புதுப்பிச்சிருக்கோம் கொஞ்சம். இப்போ நம்ம வந்து வாழை இலை சாப்பாடுக்கு ரொம்ப ஃபேமஸான கடை. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய முதலாளிகள் எல்லாத்துக்கும் இது ஒரு தெரிஞ்ச கடை. ஸோ இங்கே வந்து இன்னைக்கு நம்ம புதுப்பிச்சு இன்னைக்கு இன்னும் ரெண்டு மூணு டிஷ்ஷஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ என்டையர் ரெனோவேஷன் எல்லாம் கொஞ்சம் கோசியாக மாற்றிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாங்க. ஆனால் விலையெல்லாம் அதே விலை தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஸோ மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலையில தான் நாங்களும் கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இன்னும் ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். தந்தூரி, நான், நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். நம்ம கடை காலையில் ஏழு மணிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் மூணுமே சர்வ் பண்ணுறோம். ஸோ இங்கே விஐபி ரூம் இருக்குது.
ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
இதனிடையே பூங்காராயா உணவகத்தில் இதற்கு முன் சாப்பிட்டேன், இன்றும் உணவு உட்கொண்ட போது அதே சுவை இருந்தது என்று மாண்புமிகு பிரபாகரன் தெரிவித்தார். காரம் நிறைந்த உணவு வகைகளை சாப்பிட விரும்புவோர் பூங்காராயா உணவகத்தை நாடலாம் என்று அவர் சொன்னார்.
வணக்கம், என் பேர் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னைக்கு வந்து லெப்போ அம்பாங்லேயே ஒரு ஹிஸ்டாரிக்கல் கடை பேருன்னு நம்ம சொன்னோம்னா பூங்காராயா. பாரம்பரிய சாப்பாட்டு வழங்குறதுல பேர் பெற்ற புகழ்பெற்ற பூங்காராயா ரெஸ்டாரண்ட் இன்னைக்கு வந்து புதுமை அடைஞ்சிருக்காங்க. The new Bunga Raya restaurant இன்னைக்கு வந்து ஓப்பனிங் செரமனி. இன்னைக்கு சகோதரர் பால விக்னேஷ் மற்றும் பாரதி எங்க இருக்காரு? ஓ, இங்க இருக்காரு. ஆ, ஓகே. இவர் இன்னைக்கு என்னை அழைச்சி இன்னைக்கு இங்க ஓப்பனிங் செரமனி பண்ணியிருக்கோம். அற்புதமான சாப்பாடு, அதே அந்த அந்த நைன்டீன் சிக்ஸ்டி டூ உள்ள டச் அப்படியே இருக்கு. ஸோ கண்டிப்பா மக்கள் பார்க்குறவங்க இத்தனை நாளாக ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கடை சாத்திருச்சு, இப்போ அதிகாரப்பூர்வமாக திறந்து வச்சாச்சு. ஸோ மக்கள் பார்க்குறவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த வந்து இந்த கடையை ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணணும். இதுதான் என்னோட ஆசை. நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு